அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 2/9/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா படைவீடு அடுத்த வேட்டகிரிபாளையம் ஜவுளிப்பாறையில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் வீர வன்னிய புராணம் நாடகம் நடைபெறும். நமது பிரபல ஆன்மீக சிம்பல் தொழில் அதிபர், மக்கள் போற்றும் நாயகன், ஏழையின் வழிகாட்டி, இளைஞரின் வழிகாட்டியாக திகழக்கூடிய பிரபல ஜவுளிப்பாறையைச் சேர்ந்த பிரகாஷ் சாமுண்டீஸ்வரி ஐயா அவர்களும் அவரை குடும்பத்தை சேர்ந்த தினேஷ், சரண்யா மற்ற உற்றார் உறவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் விஜி குரூப் இளைஞர்கள் அனைவரும் ஒன்று கூடி ரோஜா நாடக மன்றத்தினால் வீர வன்னிய புராணத்தை நாடகத்தை நடித்து தருகிறார்கள். மக்களாகிய நீங்கள் இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் அனைவரையும் வருக வருக என பிரகாஷ் ஐயா குடும்பத்தின் சார்பாக, கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவம்பாக்கம் எடப்பாளையம். வள்ளுவம்பாக்கம் எடப்பாளையம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா போயிட்டு பக்கத்துலேயே கேட்டிங்கன்னா வள்ளுவம்பாக்கம் எடப்பாளையத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருமலச்சேரி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு வாலாஜா ரூட்டில் போனீங்கன்னா திருமலச்சேரியில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா சித்தாலமங்கலம். சித்தாலமங்கலம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் டு புய்திவாக்கம் கூட்டு ரோடு போனீங்கன்னா சித்தாலமங்கலத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இந்த மன்றத்துக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் அனைத்து நாடகத்தையும் ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.